அனுசரணை வழங்குவோர்.
ஏதாவது ஆல்பென்லீபே இரண்டு வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். 60ஐயும் சேகரியுங்கள்.
வணக்கம் மழலைகள் நேர நிகழ்ச்சியோட நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
தேனிகா.
தேனுஜா. அப்பாக்கு என்ன பேர்? தேனுஜா அப்பாக்கு?
திருக்குமரன்.
அம்மாக்கு?
கயப்பிரியா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் தேனுஜா வீட்டை?
அம்மா, தாத்தா, அண்ணா.
அம்மம்மா, தாத்தா, அண்ணா. என்ன கலர் பிடிக்கும் பிள்ளைக்கு?
Green colour.
Green colour பிடிக்கும். சரி, அண்ணாக்கு என்ன பேர்?
இலக்கிய.
இலக்கியன். அப்பா அம்மா என்ன செய்யணும், என்ன வேலை செய்யணும்?
லோயர்.
ரெண்டு பேருமே. சரி, இப்போ பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்?
டாக்டர்.
டாக்டர். அதே லோயர் பிடிக்கல? ஆ, நல்லம் தானே, வாதாடலாம் தானே.
வாதாளம்.
எனக்கெல்லாம் எதிர்த்து வாதாட பிடிக்காது, அப்படித்தானே தேனுஜா? என்னென்றாலும் சாஃப்டாக போயிடணும், ஆட்ட மனசையும் புண்படுத்தக்கூடாது அப்படின்னு இல்லை தானே. லோயர்ண்டா என்ன? நாங்கள் வந்து என்னமோ ஒரு ஆளுக்கு வந்து நாங்கள் நியாயத்தை வழங்க போகிறோம், சரிதானே? அது இப்போ அந்த வேலை வந்து நல்ல ஒரு வேலை. ஆனால் உங்களுக்கு டாக்டர் தான் பிடிக்கும். சரி, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க?
கதை.
கதை சொல்ல போறீங்க. என்ன கதை சொல்ல போறீங்க?
மூன்று குருவி குஞ்சு.
சரி சரி.
ஒரு கூட்டில் மூன்று குருவி குஞ்சுகளும் அந்த அம்மாவோட வாழ்ந்து வந்துச்சாம். மூன்றாவது குருவி குஞ்சு ரொம்ப சோம்பலானதாம்.
ம்.
அம்மா மட்டும்தான் இரை தேட போவாளாம். அப்போ மற்ற ரெண்டு குஞ்சு கவலையாக இருந்து அவள் ரெண்டு பேரும் போயிடவாம். ஒரு நாள் அவள் ரெண்டு அம்மா குஞ்சு மற்ற ரெண்டு குஞ்சு போக ஒரு குஞ்சு மட்டும் வீட்டில் சோம்பலாக இருந்ததாம். அப்போ இது ஒரு வேட்டைக்காரன் வந்து அந்த குருவியை பிடிச்சிட்டு போனதாம்.
ஏன் நாங்களும் அப்போ என்ன செய்யணும்?
சோம்பலாக இருக்கக்கூடாது.
சோம்பலாக இருக்கக்கூடாது. சோம்பலாக இருந்தால் எங்களுக்கு என்ன நடக்கும்? ஆபத்து தான் வரும். என்ன, எப்பயுமே வீட்டை சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் என்ன செய்வீங்க வீட்டில்?
அம்மாவுக்கு துணி காய போட்டு தருவேன்.
வேறு?
டேபிள் டென்னிஸ் விளையாடுவேன் கிளாஸில்.
ம் ம்.
படிக்கிறது.
சரி, இப்போ டேபிள் டென்னிஸ் தான் உங்களுக்கு பிடிக்கும் நிறைய. எங்கே விளையாடுவீங்க? வீட்டை விளையாடுவீங்களா அல்லது வெளியில் போய் விளையாடுவீங்களா?
நான் போலிங் சென்டரில்.
ஓகே, அப்போ அண்ணாவோட என்ன செய்வீங்க?
சண்டை.
சண்டை. இப்போதான் எனக்கு வாதாட பிடிக்காது, யாரோடும் சண்டை பிடிக்காது. அப்படி என்ன சண்டை பிடிப்பீங்க அண்ணாவோட? எத்தனை ஒன்று படிக்கிறார் அண்ணா?
6.
6. நீங்கள்?
3.
3. எந்த ஸ்கூல்?
ஹிந்து காலேஜ்.
அண்ணா ஹிந்து காலேஜ். நீங்க பொஸ்கோல படிக்கிறீங்க.
பொஸ்கோ.
சரி, ஓகே. அண்ணாவோட என்னத்துக்கு நிறைய சண்டை வரும்? என்னத்துக்கு?
எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
எல்லாத்துக்கும் சண்டை தான். அப்ப வீட்டு யார் நீதிபதி? தீர்ப்பு வழங்குறது யார்?
அம்மா.
அம்மா தான் நீதிபதி ஆயிடு. யாருக்கு சப்போர்ட் பண்ணுவா கூட?
எனக்கு.
உங்களுக்கு தானே. அம்மாவுக்கு உங்களுக்கு தான் நிறைய பிடிக்குமோ? அப்ப
ரெண்டு பேரையும் அவங்களுக்கு.
ரெண்டு பேரையும் பிடிக்கும். அண்ணா வந்து சும்மா சும்மா சீண்டுவான் போல, அப்படியோ? சரி, ஓகே. என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
தோசை.
தோசை. தோசை என்னத்துல சாப்பிடுவீங்க?
சம்பல்.
சம்பலும் தோசையும் பிடிக்கும். யார் வீட்டை சமைக்கிறது?
ஆமாம்மா.
ஆமாம்மா. அப்ப அம்மா
வேலைக்கு போயிடுவா.
வேலைக்கு போறதால சமைக்கிறே இல்லை. பாவம் அப்பா அம்மம்மா. அம்மாக்கும் சமைச்சு திருப்பி உங்களுக்கும் சமைச்சு. அப்ப உங்களுடைய அம்மாவுக்கு சமைக்கவே தெரியாதோ?
தெரியும்.
தெரியும், ஆனா செய்ய மாட்டா. கள்ளம் சமைக்கிறதுக்கு அம்மாவுக்கு.
அம்மா அம்மா செஞ்சு பிள்ளைக்கு போன சமைப்பா.
ஆமாம்மா, இல்லையண்டா வெளியில எங்கேயும் போனா அம்மா சமைப்பா, மற்றபடி அம்மா மாட்ட சொல்லிட்டு ஓடிடுறா வேலைக்கு. சரி, நீங்க பார்த்துருக்குறீங்களா அம்மா அப்பா வாதாடிக்க போயிருக்கிறீங்க கோர்ட்ஸுக்கு? யார் நல்லா வாதாடுவீங்க? அம்மாவும் அப்பாவும். உங்களுக்கு பிடிக்கும். ரெண்டு பேருமே நல்லா வாதாடுவீங்கன்னா அது வேற. உங்களுக்கு யார் வாதாடினா நிறைய பிடிக்கும்?
அம்மா.
அம்மா வாதாடினா தான் நிறைய பிடிக்கும். அதால தான் எனக்கு லோயரே வேண்டாம் வந்தாச்சு, அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? உங்களுக்கு பாட்டு பிடிக்குமோ, டான்ஸ் பிடிக்குமோ, சித்திரம் எது பிடிக்கும்?
சித்திரம்.
சித்திரம் என்னென்ன அழகா வரைவீங்க சித்திரத்துல?
வாத்து. கடற்காட்சி.
எல்லாமே அழகா வரைவீங்க. சரி, அப்ப இப்போ எனக்கு பாட்டு பாடி காட்டுவோம்.
கணநாதா கடல் தோழுதே அடியேனா தேவர்நாளும் துதி புரியும் கரிவுகனே தமிழிசை வர தாயை புரிவாய் அரன் மகனே எது குறை நினதருள் வரிய இதுததிவர் கணநாதா
ஓகே, எந்த கடவுளை பிடிக்கும்?
முருகன்.
முருகனை பிடிக்கும். கணநாதாண்ட யாரை கும்பிடுறது? பிள்ளையாரப்பாவை தானே? சரி, எந்த கோயிலுக்கு போவீங்க முருகன்கிட்ட?
நல்லூர்.
நல்லூருக்கு தான் போவீங்க. அப்போ திருவிழாக்கெல்லாம் போவீங்க. எந்த திருவிழா பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
மாம்பழ திருவிழா.
ஏன் மாம்பழ திருவிழாவில் ஒரு ஆசை?
அதை நான் பார்த்தது, நான் அதை பார்த்ததே இல்லை.
ஆ, அதைத்தான் பார்த்து கொண்டிருப்பீங்களோ? மற்ற திருவிழாக்கள் பார்க்குறீங்களே அல்லது அதை தான் பிடிக்குமோ பிள்ளைக்கு? நிறைய
அதான் நிறைய பிடிக்கும்.
நிறைய பிடிக்கும். நிறைய மாம்பழம் எல்லாம் தெரியும் அப்படியோ? என்ன பழம் பிடிக்கும் பிள்ளைக்கு?
மாதுளம்பழம்.
மாதுளம்பழம் பிடிக்கும். ஆனால் மாம்பழ திருவிழா தான் நிறைய பிடிக்கும். சரி, மாம்பழத்தை பற்றி ஒரு கதை இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இல்லை இல்லை இல்லை. ஏன் பிள்ளையாருக்கு முருகனுக்கு மாம்பழத்தை வச்சு ஒரு சண்டை நடந்தது உங்களுக்கும் அண்ணாக்கும் மாதிரி. என்னது?
ஏர் ஃபர்ஸ்ட் அந்த உலகத்தை சுற்றி.
சுத்தி வந்தது.
இல்லையா?
யாரை சுத்தினவ யாரு?
அம்மாவையும் அப்பாவையும்.
ஓகே, அப்போ எங்களோட உலகமே.
அம்மாவும் அப்பாவும்.
ஓகே, அம்மா அப்பா அப்பா முருகனை மாதிரி நான் கோவிச்சு கொண்டு போகக்கூடாது என்ன? எப்பயுமே அம்மா அப்பான்ற சொல்ல கேட்டு இருக்கணும். முருகன் செய்றது சரியோ பிள்ளையோ?
இல்லை.
பிள்ளை. சரி, ஓகே. இப்போ எனக்கு பயம் சொல்றீங்களோ? சொல்லுங்க.
The fat cat. I had a cat who was so fat he could not even sit on his mat. He had a hat that did not fit. He put it on and then it fit.
Okay, வீட்டு யார் உங்களுக்கு பாடம் சொல்லி தரது?
அம்மாவும் அம்மாவும்.
அம்மம்மாவும் அம்மாவும். பாப்பா என்ன செய்கிறவர்?
அவளுக்கு ஆஃபீஸில்.
ஆ, அவர் ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஆஃபீஸ்லேயே இருந்துருவார். பிள்ளைகிட்ட வாரதும் குறைவு போல. அப்பா அப்படியோ வாரவர்.
வரவர். சில வேலை கணக்கில் கொஞ்சம் கேள்வி கேட்பார்.
ஓகே, பொறுமையாக இருந்தால் அப்பா சொல்லி தந்துட்டு போயிடுவார். தேனுஜா டாக்டரா வந்து யாருக்கு பெரிய கிஃப்ட் வாங்கி கொடுப்பீங்க? அப்பாக்கோ அம்மாக்கா இருக்கு?
அம்மாக்கு.
அம்மம்மாக்கு. அப்போ அம்மம்மா சந்தோஷப்படுவா. சொல்லியிருக்கிறீங்களா அம்மம்மாக்கு இதுக்கு முன்னா? என்ன பண்ணி கொடுப்பீங்களா அம்மம்மாக்கு?
போச்சு.
ஓச்சு. அப்போ அம்மம்மா என்னையுமே தன் பேத்தியை வந்து பொத்தி பொத்தி பாதுகாக்க போறா. ஏன்னா அம்மா ஏன் அப்போ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வாங்கி கொடுக்க விருப்பம் இல்லை?
அம்மா சொன்ன டாக்டர் அவரோட வந்து.
அட்டடா, அம்மம்மா தான் பிள்ளையோட கஷ்டப்படுறா. என்ன சமைச்சு படிப்பிச்சு எல்லாமே செய்கிறது அம்மம்மா. அப்போ அதால தான் அம்மம்மாவுக்கு தான் முதல் உரிமை வீட்டில், தேனுஜா வீட்டை. அதுக்கு பிறகுதான் அப்பாவும் அம்மாவும். சரி, அப்பா அம்மாவும் இந்த ப்ரோக்ராம் பார்த்தா கவலைப்படுவினாம். அம்மம்மா பார்த்தா ஓஹோன்னு சந்தோஷப்படுவா, இப்படி ஒரு பேத்தி எனக்கு இருக்கு அப்படி என்று சொல்லி. என்ன என்ன பேர் அம்மம்மாக்கு?
அருந்தாவும் போனஸ்.
ம்,
புவனேஸ்வரி உண்மையான பேர்.
உண்மையான பேர் புவனேஸ்வரி. நீங்க என்னன்னு கூப்பிடுவீங்க? புவனேஸ்வரி கூப்பிடுவீங்களா, அம்மம்மான்னு கூப்பிடுவீங்களோ?
ஆமாம்மா.
அம்மம்மான்னு தான் கூப்பிடுறது. நாங்கள் அம்மம்மாக்கு தான் முதல் உரிமை எல்லாத்துக்குமே. தேனுஜா என்ன? சரி, ஓகே. இப்போ ஸ்கூலில் உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
காணவி.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தேனுஜா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டுக்கிறா. தேனுஜா வந்து இப்போ எனக்கு குருவி குஞ்சு பாட்டு பாடி காட்ட போறா. பாடுவோமோ தேனுஜா? பாடுங்க.
குருவி ஒன்று மரத்திலே கூடு ஒன்றை கட்டியே அருமை குஞ்சு மூன்றையும் அது வளர்த்து வந்தது. நித்தம் நித்தம் குருவியும் நீண்ட தூரம் சென்றிடும். கொத்தி வந்த இறைவனை குஞ்சு தின்ன கொடுத்திடும். இறைவன் தந்த சிறகினால் எழுந்து பறக்க பழகுவீர் என்று கூறி தாயுடன் இரண்டு குஞ்சும் கிளம்பின. ஒன்று மட்டும் சோம்பலால் ஒடுக்கிக் கொண்டு உடலையே அன்று கூட்டில் இருந்தது. ஆபத்தொன்று வந்தது. சிறகிருந்தும் பறக்கவே தெரிந்திடாமல் விழுத்திட குருவி குஞ்சை பிடித்தனன் கொண்டு வீடு சென்றனன். குருவி குஞ்சு அவனது கூட்டில் வாடலானது. அருமை அன்னை உரைத்தது. அதனின் காதில் ஒலித்தது. அதனின் காதில் ஒலித்தது.
அழகா கதையும் சொல்லி பாட்டும் பாடியாச்சு, அப்படித்தானே? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தேனுஜா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
அனுசரணை வழங்கிக் கொண்டிருப்போர். ஏதாவது ஆல்பென்லீபே 2 வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். 60ஐயும் சேகரியுங்கள்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்? பிறக்கியான பல்ல எல்லாத்தையும் காணும். எங்க கொடுத்துட்டீங்க பல்ல? சரி, அப்பாவுக்கு என்ன பேர்? அம்மாவுக்கு என்ன பேர்?
அபி.
அப்படி நானும் இல்லம்மா கதைச்சா கேட்குதோ உங்களுக்கு? கேட்குதோ பிரக்கியா? சத்தமாக கதைக்கணும். சரி, அப்பா அம்மா என்ன வேலை செய்யணும்?
அப்பா பொஸ்கோ.
ஓகே, நீங்க எங்க படிக்கிறீங்க?
அப்பா டியோ.
டியோ. நீங்க எங்க படிக்கிறீங்க?
என்னுடைய
இந்து லேடிஸ். அம்மா என்ன செய்கிறா?
அம்மா வீட்டை இருந்து பிள்ளைய பார்க்குற அழகா, அப்படித்தானே? சரி, நீங்களும் வேறு யாரும் இருக்கணும் வீட்டில்?
அம்மா, அப்பா, நான், அப்பம்மா,
ம், ஒரே ஒரு ஆள் தான் நீங்கள் வீட்டில்.
தம்பி.
தம்பி தங்கச்சி ஒருத்தரும் இல்லை? இல்லை. ஓகே, சரி, ஓகே. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்கள்?
கொண்டாமாட்டேன்.
ஒன்றாம் ஆண்டு படிக்கிறீங்களோ? ஆ டீச்சர், ஒன்றாம் ஆண்டு டீச்சர். ஆ, தாரணி மிஸ் அடிப்பாவோ?
தாரணி.
தாரணி மிஸ் அச்சா டீச்சர் என்ன அடிக்க மாட்டா? யாருக்கு அடிப்பா? ஒருத்தருக்கும் அடிக்க மாட்டாவோ இல்லை உங்களுக்கு மட்டும் அடிக்க மாட்டாவோ? ஒருத்தருக்கும் அடிக்க மாட்டா, அப்படித்தானே? எல்லா பிள்ளைகளுமே கெட்டிக்கார பிள்ளைகள், குழப்படி செய்கிறீங்கள போல ஸ்கூலில், அதுதான் டீச்சர் அடிக்கிறீங்களா? அல்லது குழப்படி செய்வீங்க தானே? சரி, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போகிறீங்க? பாட்டு பாடுவோமோ? ஆ, நாய்க்குட்டி பாட்டு பாடுவோமோ? பாடி காட்டுங்க பாப்போம். சத்தமாக பாடணும் நாய்க்குட்டி பாட்டு.
செல்லமான நாய்க்குட்டி பள்ளிக்கூடம் விட்டு வந்த குதித்து ஒரு நாய்க்குட்டி, கொஞ்ச நாளும் பக்கம் வந்த கொஞ்சம் நாய்க்குட்டி.
நாய்க்குட்டி கொஞ்சதுதான் எனக்கு தான் கேட்குது, மற்ற ஒருத்தருக்கும் கேட்டிருக்காது. தேனுஜா கேட்டு பாருங்க, கேட்டதோ இல்லையென்று தான் சொல்வா. பாடினது கேட்டதோ தேனுஜாக்கு? இல்லை. சத்தமாக கதைக்க மாட்டீங்களோ வீட்டை? ஆ, கதைப்பீங்களோ கதைக்க மாட்டீங்களோ? கதைப்பீங்களோ கதைக்க மாட்டீங்களோ? சத்தமாக கதைப்பீங்க தானே? சரி, இப்போ எனக்கு சத்தமாக இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டி விடுங்க பாப்பா. ம், பாடுங்க.
This is a way we worship deep, worship deep, worship deep. This is a way we worship deep, early in the morning. This is a baby, face of wash, face of wash, face of wash. This is a baby face of wash, early in the morning. This is a baby come you here, come you here, come you here. This is a baby come you here, early in the morning.
சரி, என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
அப்பம்.
அப்பம் பிடிக்கும். அப்பம் பிடிச்சா நல்ல உஷாரால கதைக்கணும் உங்களோட. யார் செய்கிறது அப்பம் வீட்டை?
காலையில் வந்துட்டேன்.
அச்சோ, அப்போ உங்களுடைய அம்மாவுக்கு என்ன சமைக்க தெரியும்? ஆ,
சாப்பாடு.
சாப்பாடு சமைக்க தெரியும். அப்பம் அப்ப என்ன சாப்பாடு இல்லையோ உங்களோட வீட்டில் அப்பம்? ஏன் அம்மாவுக்கு அப்பம் சுட தெரியாது? என்னித்தான் பழக போறா அவள் அப்பம் சுடுறதுக்கா? சரி, இனி கட்டாயம் பிள்ளைக்கு விருப்பம்ன்றதால அம்மா பழகிடுவா அப்பம் சுடுறதுக்கு. சரியே? சரி, பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்? டான்ஸ் பிடிக்குமோ, பாட்டு பாட பிடிக்குமோ, சித்திரம் வரைய பிடிக்குமோ, எது பிடிக்கும்?
டான்ஸும் சித்திரமும்.
டான்ஸும் சித்திரமும். என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்கிறீங்க? ஆ, ஒரு பாட்டுக்கு முன்ன டான்ஸ் ஆடையிலையோ? ஆடினீங்களோ ஆடையிலையோ?
ஆடினது தான். ஆனால் சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் வெக்கமாக இருக்குது, அப்படித்தானே? வீட்டை யாரும் வந்தாலும் கதைக்க மாட்டீங்களோ? நீங்கள் கதைப்பீங்களோ கதைக்க மாட்டீங்களோ? கதைப்பீங்க தானே? சரி, இப்போ எனக்கு கதை சொல்லுங்க பார்ப்போம். பாட்டி வடை சுட்ட கதை சொல்லலாமோ? சொல்லுங்க பாப்போம்.
ஒரு பாட்டி மரத்துக்கு பின்னாடி வடை சுட்டு கொண்டு இருந்தார். அப்போ காகம் வந்து அந்த பாட்டியை தூக்கிட்டு போய் பெரிய மரத்தில் வச்சான். அப்போ குள்ள நரி வந்துச்சு.
ம்
அப்போ குள்ள நரி காகம் பாட்டு பாட சொல்லிச்சான். அப்போ காகம் பாட்டு பாடிச்சான். அப்போ
ம்
நரி காகம்
வடை என்ன செய்தது?
வாயிலிருந்து வடை கீழே அப்போ நரி தூக்கிட்டு போன. அப்போ காகம் சோர்வடைந்துட்டான்.
ஓகே, காகம் வந்து என்ன செய்திருக்கு? ஏமாந்துட்டுது. நரி தந்திரமுள்ள விலங்கு. நரி என்ன? ஓ, அது வந்து காகத்தை வந்து ஏமாத்தி ஒரு மாதிரி வடையை வாங்கி கொண்டு போயிட்டுதான். சரி, யார் சொல்லி தந்த பிள்ளைக்கு?
அம்மா அப்பா
ரெண்டு பேரும். சரி, அம்மா அப்பா பிள்ளை எங்கெல்லாம் கூட்டிட்டு போயிருக்கிறோம்?
கல்யாண வீட்டுக்கு.
வேறு பிள்ளைக்கு பிடிச்ச இடம் வந்து அங்கே கூட்டிட்டு போனவையா?
நல்லூருக்கு.
உங்களுக்கு நல்லூருக்கு போக பிடிக்குமோ? ஏன், என்ன கடவுள் பிடிக்கும் பிள்ளைக்கு?
நாகம்.
நாகம்மாவைத்தான் பிடிக்கும். ஆனால் நல்லூர் போகிறதுக்கு நிறைய பிடிக்கும். ஏன் விருப்பம் நல்லூருக்கு போகணுமென்ற ஆசை பிள்ளைக்கு?
விளையாடு இருக்கிறேன்.
அட்டாட்டாட்டாட்டா, விளையாட்டு சாமான் வாங்குறதுக்கு தான் நல்லூருக்கு போக பிடிக்கும். இப்போ என்னெல்லாம் வாங்குவீங்க நல்லூரில்? என்ன வாங்கியிருக்கிறீங்க கடைசியா? எல்லாம் வேண்டி உடைச்சாச்சு வீட்டில், அப்படித்தானே? எல்லாம் பத்திரமா வச்சுருக்கிறீங்களோ? சரி, என்ன வச்சுருக்கிறீங்க சொல்லுங்க பாப்பா.
தண்ணி துவக்க.
ம், தண்ணி துவக்கு, அதுதான் சளி.
தண்ணி துவக்க.
மழலைகள் நேர நிகழ்ச்சியூடாக தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். பிரக்யா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறா. அடுத்த குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடியே குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா பொண்ணு. பொண்ணு தானே நாங்கள். எத்தனை ஆண்டு படிக்கிறோம்?
Grade 5.
Grade 5. என்ன பேர் பிள்ளைக்கு?
Santhana.
Santhana. அப்பாக்கு என்ன பேர்?
Sanjeevan.
Sanjeevan. அப்போ சந்தனா வேணும் இந்த வீட்டில் கூப்பிடுறது?
Santhu.
சந்து. சரி, சந்தனா எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Chundikuli girls college.
Okay, 5ஆம் ஆண்டு படிக்கிறீங்க, அப்படித்தானே? சரி, அம்மாக்கு என்ன பேர்?
Thushara.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும் அம்மா அப்பா?
அம்மா ஹவுஸ் ஒய்ஃப், அப்பா பேங்க்
பேங்கர். சரி, பிள்ளைக்கு என்னம்மா வேற விருப்பம்?
டாக்டர்.
டாக்டர். ஏன் பேங்கர் பிடிக்குதில்லை?
அப்பாவோட போயிருக்கிறீங்களா பேங்குக்கு? சரி, எந்த பேங்க்ல வேலை செய்கிறார் அப்பா?
Commercial bank.
Commercial பேங்க்ல. எல்லாம் கஷ்டமான வேலை, இப்போ எனக்கு அது வேண்டாம்னு முடிச்சு வச்சு போல அப்படியோ? அல்லது டாக்டர் தான் நிறைய பிடிக்குமோ பிள்ளைக்கு?
டாக்டர் தான் நிறைய பிடிக்கும்.
ஓகே சரி, யாருக்கு பெரிய கிஃப்ட் வாங்கி கொடுப்பீங்க?
அக்காக்கு.
அக்கா ஸ்பெஷல். அப்போ அக்காவுக்கு எத்தனை வயசு?
அக்காக்கு 12 வயசு.
ஓகே, ஏழாமனு படிக்கிறா. என்ன பேர் அக்காவுக்கு?
சஹானா.
நீங்களும் அக்கா வந்தான வீட்டை வேறு யாரும் இருக்கணுமோ?
அதில் நான், அப்பா, அம்மா, அக்கா.
அக்கா. அதே அக்காவுக்கு மட்டும் பெரிய கிஃப்ட்
எங்க எனக்கு அக்கா தான் பிடிக்கும்.
ஏன்? அதுதான் ஏன் என்று கேட்கிறேன். அக்காவை பிடிக்கிறதால தான் அக்காவுக்கு பெரிய கிஃப்ட் கொடுக்குறீங்களேன்றது எனக்கும் தெரியுது. அது என்ன அப்பா அம்மாவை விட்டு அக்கா மட்டும் ஸ்பெஷல் உங்களுக்கு? ஆ? எதுக்குமே செய்ய மாட்டா, என்னென்றாலும் சந்தனாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா, அப்படித்தானே?
அப்படி இல்லை, சில நேரத்துல இருந்துட்டு அப்படி பண்ணுவா.
ம், என்ன?
சில நேரத்துல இருந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுவா.
ஆனால் அக்காவை தான் நிறைய பிடிக்கும்.
ஆ
சரிங்க, எப்பயுமே அக்காவோட ஒற்றுமையாக இருக்கணும். என்ன, அக்காவுக்கு வந்து கோவப்படாமல் அக்காவை பத்திரமா பார்க்கணும்.
ஆ ஆ.
ம், சரி, ஓகே. சரி, அக்காவுக்கு என்னவா வர விருப்பமா?
இன்ஜினியர்.
இன்ஜினியராக வர விருப்பம். சரி, அக்காவுக்கு என்ன விருப்பமா?
அக்காக்கு
என்ன வேண்டி கொடுக்குறேன்னு ஐடியா எப்போ வச்சிருக்கிறீங்க அக்காவுக்கு?
நான் வந்து தெரியாது.
இன்னும் யோசிக்கல. இன்றைக்கு போறீங்க, முதல்ல அக்காட்ட போய் கேட்குறீங்க, என்ன உனக்கு விருப்பம், நான் டாக்டராக வந்து வாங்கி தரதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கவே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவோம். சரியே?
ஆ.
சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? முதல்ல
பாட்டு பாடி காட்டு.
பாட்டு பாட போறீங்க. இங்கிலீஷ் பாட்டு தான் பாட போறீங்க. அப்போ நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறீங்க. ஏன் தமிழ் மீடியம் பிடிக்கல உங்களுக்கு?
எனக்கு அது எங்களுக்கு தமிழ் தெரியும், உங்களால் நான் இங்கிலீஷ் மீடியத்துக்கு போனேன்.
ம், அடடா, எனக்கு தமிழ் தெரியும், ஆனால் இங்கிலீஷை கூட படிப்போம். தெரியாத ஒரு இடத்துக்கு போனால் எங்களுக்கு நல்லா தானே என்ன? அதனால் வந்து நாங்கள் இங்கிலீஷை படிக்கலாம் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணியாச்சு. அப்போ அக்கா இங்கிலீஷ் மீடியமோ தமிழ் மீடியமோ?
English medium.
ஓ, அப்போ அக்கா உபலியும் நாங்களும் அபலி. சரி, இப்போ பாட்டு பாடி காட்டுங்க.
There lives a jolly bird in the backyard of our home. We bought him from the marketplace, he hates being alone. Day by day and everywhere, good luck is bound to bring. Bright and early, night and dawn, when he begins to sing. Mr. Cock-a-doodle-doo, he's up at 2:30. The night is young, the sun will shine, and sky will soon be blue. Mr. Cock-a-doodle-doo, wish good morning all of you. Early morning as you wake up, cock-a-doodle-doo.
Okay, யார் சொல்லி தந்தது?
இது எங்களோட ஸ்கூலில் சொல்லி தந்தாவே.
ஸ்கூலில் சொல்லி தந்தது. சரி, அக்கா என்ன சொல்லி தந்தவா?
அக்கா எனக்கு ஸ்கூலில் போயம் தந்தா அது சொல்லி தருவா.
இப்போ அக்கா தான் படிப்பிக்கிறது.
இல்லை, அப்பாவும் அம்மாவும் படிப்பிப்பினா.
படிப்பிப்பின மேர் படிப்பிக்கிறது நிறைய பிடிக்கும்.
அக்கா
அக்கா அக்கா சொல்லித்தரதான் எங்களுக்கு அப்படியே விளங்குது போல.
விளங்கும். அக்கா சொல்லி தர விளங்காட்டி அப்பாத்துக்கு கேட்பேன், இல்லாட்டி அம்மாத்துக்கு கேட்பேன்.
சரி, ஓகே. இப்போ அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க?
கதை சொல்லி காட்டு.
கதை சொல்ல போறீங்க. சரி, கதை சொல்றதுக்கு முன்னால உங்களுக்கும் அக்காக்கும் கடைசியா என்னத்துக்கு சண்டை வந்தது?
கடைசியா
ம்
ஒரு பிரஸ்லெட் வந்து அது இருந்தது.
ம்
அக்கா சொன்னா அது போட வேணாம் வந்து, அப்போ நான் சொன்னா அது போட போறேன்னு சொல்லி அதுக்கு சொன்னாங்க.
அடாடா, அதுக்கு தான் சண்டை வந்து யார் ஜெயிச்சது? நீங்கள் போட்டுக்கணும்.
ரெண்டு பேரும் இல்லை.
ரெண்டு பேரும் இல்லை. அப்போ
நான் போட்டேன். நான் பட் கொஞ்ச நேரத்தில் கலட்டி அக்கா.
ஆ அடாடாடா, நான் போட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் அக்காக்காக இதையும் செய்கிறதால கொடுத்தாச்சு கலட்டி. சரி, ஓகே. அப்போ இப்போ எனக்கு கதையை சொல்லலாம்.
என்னண்டா, ஒரு ஊரில் வியாபாரி இருந்தாராம்.
ம்
அவர் வந்து உப்பு வந்து அவர்ட்ட ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு கொண்டு போவாராம். அப்போ அவர் கழுதையில தான் கொண்டு போவார். அப்போ அவையோட அவை மற்ற ஒரு அடையிறதுக்கு நடுவில் ஒரு நதியை தாண்டி தான் அங்கால போகணும். அப்போ ஒவ்வொரு நாளும் அப்படித்தான் போவார். கழுதையில உப்பை கட்டி வச்சுட்டு ஒரு நாள் கழுதை அந்த நதியில சறுக்கி வந்து உப்பெல்லாம் கரைஞ்சி போச்சுடாம். அப்போ அந்த கழுதை நிற்குமாம், நாங்கள் இனிமே இப்படியே செய்வோம், ரெண்டாம் முதலாளி எங்களை கொண்டு போகவே விட மாட்டாருன்னு யோசிச்சுட்டு ஒவ்வொரு நாளுமே இப்படி செய்து கொண்டிருக்குமாம். அப்போ வியாபாரி அதை பார்த்துட்டு அவர் ஒரு நாள் பஞ்சை வச்சு விட்டுருவாராம். அப்போ பஞ்சை வச்சு விட அந்த கழுதை ஒவ்வொரு நாளும் செய்கிற மாதிரி சறுக்கிடும் அந்த நாள் இதில். அப்போ அந்த பஞ்சில் அந்த தண்ணியெல்லாம் ஊறிடும். அப்போ அது திருப்பி வீட்டுக்கு நடந்து போயிருக்கலாம், அதுக்கு பேரமாக இருக்கும். அப்போ அந்த கழுதை ஜோதிச்சா தான் இனிமே ஒழுங்காவே நடப்போம்னு ஜோதிச்சா ஒழுங்கா நடக்குமா,
ஓகே. அப்போ உப்பு என்ன செய்யும்? தண்ணியில் பஞ்சு
கரைஞ்சிடும். அது
தண்ணியை வந்து இழுத்து வச்சிருக்கும் என்ன? அப்போ சரியான வெயிட்டாக இருக்குது. இப்போ வேறு 1 கிலோவில் போயிருந்தார் அப்படின்னு சொன்னால் 10 கிலோவுக்கு சமனாக இருந்திருக்கும் அந்த பஞ்சின் வெயிட். இருக்கிற தண்ணியெல்லாம் இழுத்து போயிடும். அப்போ நாங்களும் யாருக்குமே என்ன செய்யணும்? கெடுதல் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
எங்களோட வேலை எதுவோ நாங்கள் அதை செய்யணும். கழுதை என்ன வேலை என்ன? பொதி சுமக்கிறது. அவர் அதை அழகாக சுமந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது. சரியா சொல்லி தந்த கதை
இது நான் டிவியில் பார்த்தேன்.
டிவியில் பார்த்தது. டிவியில் என்னெல்லாம் பார்ப்பீங்கள்?
ஸ்டோரிஸ், கார்ட்டூன், காமெடிஸ் படம் பார்ப்பேன்.
ம் எல்லாம் பார்க்குறது. படிக்கிறது எத்தனை மணிக்கு?
அது 1 hour 5
TV பார்க்குறது எத்தனை ஹவர்ஸ்?
1 hour.
ரெண்டும் 1 ஹவர்னா நாங்கள் எப்படி டாக்டர் ஆக முடியும்? இனிமேல் டிவி பார்க்குறத குறைச்சி கொண்டு படிக்கிறத கூட்டுவோம். சரியே? அப்போ தான் நாங்கள் அழகாக டாக்டர் ஆகலாம். வாங்கினா தான் அக்காவுக்கு விரும்பினதெல்லாம் நாங்கள் வாங்கி கொடுக்கலாம். சந்தனா, சரியா சந்தனா? ஓகே, சந்தனாக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் பிடிக்கும். என்னத்தோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்?
நூடுல்ஸ் தனியாக சாப்பிடுவேன்.
ஓ, என்ன சத்து இருக்கம்மா அதில்? ஆ, கிழமையில எத்தனை நாள் சாப்பிடுவீங்க? வீக்கில் எத்தனை நாள் நூடுல்ஸ் சாப்பிடுவீங்க?
வீக்கு மந்த்துக்கு ஒரு 3 தடவை சாப்பிடுவேன்.
ஆக 3 தடவை தான். அப்போ பரவாயில்ல, விடலாம். ஆனால் பிடிக்கும். ஓகே, நாங்கள் அதையும் குறைச்சிடலாமே. நான் வேறொரு சாப்பாடு, சத்தான சாப்பாடு, பயரோ கடலையோ கவுப்பியோ சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நிறைய சத்து இருக்குது தானே அதில். அதனால் நடுவிலும் சாப்பிடலாம். ம், சரி, ஓகே. இப்போ எனக்கு போயம் சொல்கிறீங்களா? ம், சொல்லுங்க.
The Canary by Elizabeth Turner. Mary had a little bird with feathers bright and yellow, slender legs upon my word. He was a pretty fellow. Sweetest notes he always sang, which much delighted Mary. Often where his cage was hung, she delighted Mary. Crumbs of bread and dainty seeds she carried to him daily.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சந்தனா வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறோம். சந்தனாக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
Hide and seek.
யாரோட விளையாடுவீங்க?
அக்காவோட கசின்ஸ் வந்தால் கசின்ஸோடையும் விளையாடுவேன்.
யாரோட நிறைய பிடிக்கும் விளையாட?
கசின்ஸோட விளையாடுவேன்.
ஏன்?
அது வந்து நிறைய பேர் வந்தால் நல்லா இருக்கும், அதனால பிடிக்கும்.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். சந்தனா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து 3 குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த 3 பேருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர். ஏதாவது ஆல்பென்லீபே 2 வாங்கினால் ஸ்டிக்கர் ஒன்று இலவசம். 60ஐயும் சேகரியுங்கள்.